வாழ்க வளமுடன். ஒரு குட்டி கதையோட ஆரம்பிப்போம். ஒரு வியாபாரி ரொம்ப காஸ்ட்லியான ஒரு குதிரை வாங்குறார். அந்த குதிரை வந்து என்ன பண்ணுது, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாரு. அது நல்லா சாப்பிடுது, ஜாலியாக இருக்குது. ஆனால் அதுக்கு மேலே சவாரி பண்ணுறதுக்கு அந்த சேடில்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை போட ஒத்துக்கவே மாட்டேங்குது. கண்டு ரகளையே ரகலை பண்ணிட்டு ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை மதி. அப்போது இவர் என்னடா இவ்வளோ காஸ்ட்லியான குதிரை வாங்கி பிரயோஜனம் இல்லாமல் இருக்கே, நல்ல குதிரைங்கிறாங்களே சொல்லி ஹார்ஸ் ட்ரெயினரை கூட்டிகிட்டு வராங்க. ஹார்ஸ் ட்ரெயினரை கூட்டிகிட்டு வரும்போது அவர் ஒன்றும் வந்தார், ஒரு குச்சியை வச்சு நல்லா மூஞ்சி டொப்புன்னு ஒரு அடி அடித்தார். அப்புறம் அது பேக்கில் டப் டப்னு ஒரு ரெண்டு அடி அடித்தார். குதிரை பேசாமல் அமைதியாக இருக்குது. அப்புறம் அந்த குதிரை மேலே போடுற அந்த சேடில் இருக்கு இல்லையா, அந்த அதையும் போட்டுட்டு அவர் பாட்டுக்கு அது பாட்டுக்கு கம்முன்னு அது ஒழுங்காக தன்னோட வேலையெல்லாம் செய்யுது. அப்போ குதிரை வாங்கின வியாபாரிகள், என்னங்க அது அவ்வளோ கஷ்டப்பட்டேன், இந்த குதிரை ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது. இல்லைங்க, நீங்கள் எப்பவுமே ஒருத்தர் குதிரை கிட்ட தன்னோட கவனத்தை வாங்கணும்னா அதை அடிக்கணும். அடித்தாதான் தன்னை தன்னை கவனிக்கிறாங்க. ஏன்னா அதை எங்கேயோ நான் பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி எதாக இருந்தாலும் அந்த கவனத்தை ஒருத்தர்கிட்ட ஈர்க்கணும்னா அந்த அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்களோட அட்டென்ஷனை நம்ம பக்கம் கொண்டு வரக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கு தான் நான் அது எதுக்கு இந்த கதை சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு ஸ்கூலுக்கு யோகா டேக்கு போயிருந்தேன். அது பெரிய ஸ்கூலு, நல்ல ஸ்கூலு. அப்போது எல்லா எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் குழந்தைங்க இருந்தாங்க. ஆனால் அந்த ப்ளஸ் ஒன் படிக்கிறாங்க பாருங்கள், ஒரு எழுநூற்றம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க, மோர் தென் செவன் ஃபிஃப்டி. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் ரொம்ப ரகலை. ரகலைன்னா என்ன, ஒரு இடத்துல உட்காரதுல சிரிக்கிறது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து சின்ன பசங்க, பிள்ளைங்களாம் கரெக்டாக இருக்காங்க. ஏன்னா அவங்களாம் சின்ன எட்டு ஏழு எட்டு ஒன்பதுலேயே ஏஜ் அட்டன் பண்ணி எல்லாம் மெச்சூர்ட் ஆயிடுவாங்க. ஆனால் பசங்க வந்து ஒரு டென்த்து முடிச்சு வரும்போது தான் அவங்களுக்கு அந்த மெ மெச்சூர்ட் ஆவாங்க கொஞ்சம். சில பசங்க, நிறைய பசங்க. அப்போ அவங்களுக்கு அந்த ஒரு இடத்துல இருக்க முடியறதில்ல, சிரிப்பு, அந்த ஏஜ் டீனேஜுக்கான அந்த ஒரு சொல்லுவாங்க, ஒரு ஒரு பூரிப்புன்னு சொல்லுவோம், அது கூட சொல்லலாம். அவங்க அவ்வளோ சந்தோஷமா இருந்தானுங்க பசங்க. பட் ஆனால் எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து என்ன, அவங்கள ஃபோக்கஸ் பண்ணணும், மெடிடேஷன் பண்ண வைக்கணும், ஒரு அஞ்சு நிமிஷமாவது அவங்கள உட்கார வைக்கணும், அசையாமல் உட்கார வைக்கணும். அதுக்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணோம். அவங்கள மட்டும் உட்காரவே வைக்க முடியல. அப்புறம் கடைசியில் நான் அவங்ககிட்ட சொன்னேன், எங்கள் கடையில் ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவருக்கு வந்து ரெண்டு பசங்க. அதில் ஒரு பையன் வந்து படிக்கல, ஆனால் ரெண்டா படிக்காமல் திரும்பவும் வேலைக்கு வந்துட்டான்.
லேபரராக வந்துட்டான், தொழிலாளியாக வந்துட்டான். ஆனால் சின்ன பையன் நல்லா படித்து இன்ஃபோசிஸில் மேபி ஒன் லேக் மேலே சம்பாதிக்கிறான்னு நினைக்கிறேன். அப்போது கேட்டேன் பசங்ககிட்ட, உங்களுக்கு ப்ளஸ் ஒன் வந்திருக்கீங்க, உங்களுக்கு சின்ன பையனாகணுமா பெரிய பையனாகணுமான்னு கேட்டேன். எல்லாரும் சின்ன பையனாகணும்னு சொன்னாங்க. அப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, உட்காந்திங்கன்னா உங்களால் மனசை ஒருநிலைப்படுத்தி கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களால் நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கி இன்ஜினியர் ஆகி அந்த சின்ன பையன் மாதிரி பெரிய ஆளாக வரலாம் சொல்லலாம். இதுலேருந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, நம்ம மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு நம்ம எத்தனையோ ட்ரை பண்ணுவோம். மோட்டிவேஷன் மட்டும் பத்தாது. Motivation is short time, long term வேணும்னா யாரோ ஒரு இன்ஸ்பிரேஷன் வேணும். ஏன்னா அவங்க நிலம் நிலையிலிருந்து அந்த சின்ன பையன் நல்லா டெவலப் ஆகி இப்போ நல்லா இருக்கான் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும்போது அந்த அந்த குழந்தைங்களோட கவனத்தை ஈர்க்க முடிஞ்சுது. அவங்களால உட்கார வச்சு அவங்கள மே ஒரு கவனிக்க முடி கவனித்தல், அவங்கள கவனிக்க வைக்கிறா, மெடிடேஷன் பண்ண வைக்க முடிஞ்சுது. எனக்கு மெடிடேஷன் கூட தேவைப்படல, ஒரு இடத்துல உட்கார வைக்கிறது தான் அன்னைக்கு ஒரு அசையாம உட்கார வைக்கிறது தான் அது சக்ஸஸ் ஆச்சு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மோட்டிவேஷனை விட அவங்களுக்கு ஒரு ரோல் மாடல் வேணும். ரோல் மாடல் அவங்க லைஃப்ல அவங்கள கையை பிடிச்சி அந்த எண்ணம் வரணும். அந்த சின்ன பையனோட எண்ணம் வந்தால் நம்ம படிக்க ஆரம்பிச்சிடுவோம். இதில் முதலில் கவனம், பிறகு நெஞ்சில் பதியும் வார்த்தை என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடை பெறுவது பாரதி ஃப்ரம் இந்தியா.